ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸில் திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக்லேருந்து Tnpsc previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் வந்து எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று அமைச்சரவை குழுவின் தீர்மானத்தின் மூலமாக நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. பிரதமரே நிதி ஆயோக்கின் தலைவர். என்னுடைய நிதி ஆயோக்கின் தலைவர் யார் அப்படின்னா பிரதமர் தான் தலைவர். எப்போ அமைச்சாங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்று. இந்தியாவில் முதல் திட்டக்குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, பண்டிட் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவில் முதல் திட்டக்குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? பண்டிட் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் முதல் திட்டக்குழுவினுடைய தலைவர். ஜவஹர்லால் நேரு திட்டக்குழுவினுடைய முதல் தலைவர். அடுத்து நிதி ஆயோக்கின் பணிகள் குறித்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் எது தவறாக கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்த்தல், இது கரெக்டு. ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி ஒப்புதல் அளித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி ஒப்புதல் அளிக்கிறதுலாம் யார் அப்படின்னா என்டிசின்னு சொல்லக்கூடிய இந்த நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில், தேசிய வளர்ச்சி குழு. அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்களுக்கு ஆலோசனை வழங்குறது, அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது, அதனை இறுதி ஒப்புதல் அளிக்கிறது, இதெல்லாமே பார்த்தோம்னா யாருடைய பணி அப்படின்னா ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி ஒப்புதல் அளிக்கிறது வந்து தேசிய வளர்ச்சி குழு. அப்போ இது வந்து நமக்கு தவறு. அடுத்து ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களை அமல்படுத்துதல், இது கரெக்டு. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு வரி வசூல் தொடர்பான அறிவுரை வழங்குதல், இது வந்து தவறு. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு வரி வசூல் தொடர்பான அறிவுரை வந்து இது வழங்குறதில்ல, நிதி ஆயோக் கிடையாது, அது நிதி ஆணையம். அப்போ எதெல்லாம் நமக்கு தவறு அப்படின்னா ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி ஒப்புதல் அளித்தல் அது தவறு. அது யார் கொடுக்குறாங்க? என்டிசி கொடுக்குறாங்க, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில், அதாவது தேசிய வளர்ச்சி குழு. அதுமாதிரி மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு வரி வசூல் தொடர்பான அறிவுரை வந்து நிதி ஆணையம். அப்போ இந்த ரெண்டுமே வராது. எதெல்லாம் வரும் அப்படின்னா கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்த்தல், ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களை அமல்படுத்துதல், இந்த ரெண்டும் சரி. ரெண்டு மற்றும் நாலு வந்து தவறு. நமக்கு வந்து எது தவறுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு மற்றும் நாலு வந்து தவறு. இப்போ நிதி ஆயோக்கின் பணிகள் பார்க்குறோம். என்னென்ன பணிகள்லாம் செய்கிறாங்க அப்படின்னா கூட்டுறவு போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சி, கூட்டுறவும் போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சியும். அடுத்து நாட்டின் நிகழ்வுகளில் மாநிலங்களை பங்கெடுக்க வைத்தல். ஃபஸ்ட்டு வந்து கூட்டுறவும் போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சி, அப்புறம் நாட்டின் நிகழ்வுகளில் மாநிலங்களை பங்கெடுக்க வைத்தல். அப்புறம் பார்த்தோன்னா பரவலான திட்டமிடுதல், பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல். அப்புறம் வந்து தொலைநோக்கு காட்சி திட்டமிடுதல், தொலைநோக்கும் காட்சி திட்டமிடுதலும். அப்புறம் நிபுணர்களின் கூட்டமைப்பை உருவாக்குதல், நிபுணர்களின் கூட்டமைப்பை உருவாக்குதல், உகந்ததாக்குதல், சச்சரவுகளை தீர்த்தல், அப்புறம் வெளியுலக தொடர்பை ஒருங்கிணைத்தல், உள்நாட்டு ஆலோசனை வழங்குதல், அப்புறம் திறன் உருவாக்குதல், திறன் உருவாக்குதல், அப்புறம் கண்காணித்தலும் மற்றும் மதிப்பிடுதலும், கண்காணித்தலும் மற்றும் மதிப்பிடுதலும். இதெல்லாம் தான் நிதி ஆயோக்கினுடைய பணிகள். ஒன்று வந்து கூட்டுறவும் போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சியும், அப்புறம் நாட்டின் நிகழ்வுகளில் மாநிலங்களை பங்கெடுக்க வைத்தல், அப்புறம் பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல், அப்புறம் தொலைநோக்கு கா தொலைநோக்கும் காட்சி திட்டமிடுதலும், நிபுணர்களின் கூட்டமைப்பை உருவாக்குதல், உகந்ததாக்குதல், சச்சரவு தீர்த்தல், வெளியுலக தொடர்பை ஒருங்கிணைத்தல், உள்நாட்டு ஆலோசனை வழங்குதல், திறன் உருவாக்குதல், கண்காணித்தலும் மதிப்பிடுதலும்.
அடுத்தது நிதி ஆயோக் பற்றிய பின்வரும் அறிக்கைகளை சரியானதே தேர்ந்தெடு அப்படின்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நாட்டில் கூட்டுறவு கூட்டாட்சியினை மேம்படுத்துவது. பார்த்தோம்ல, நிதி ஆயோக் வந்து நோக்கம் நிலையான வளர்ச்சி அடைவது மற்றும் நாட்டில் கூட்டுறவு கூட்டாட்சியினை மேம்படுத்துவது, இது கரெக்டு. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் அதிகாரப்பூர்வ தலைவர், இது கரெக்டு. எட்டு முழு நேர உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க, இது தவறு. எத்தனை முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னா ஒரு தலைமை நிர்வாக அதிகாரி வந்து பிரதமரால் நிய நியமிக்கப்படுறார், ஒரு தலைமை நிர்வாக அதிகாரி. அதே மாதிரி இதில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா ஐந்து முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க. இந்த நிதி ஆயோக்கில் எத்தனை முழு நேர உறுப்பினர்கள் அப்படின்னா ஐந்து முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா பகுதி நேர உறுப்பினர்கள் பார்த்தோன்னா அதிகபட்சம் ரெண்டு உறுப்பினர்கள் வந்து பகுதி நேர உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஐந்து முழு நேர உறுப்பினர்களும் அதிகபட்சம் ரெண்டு உறுப்பினர்கள் வந்து பகுதி நேர உறுப்பினர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு நாலு உறுப்பினர்கள் பார்த்தோன்னா அலுவல் சாரா உறுப்பினர்களாக இருப்பாங்க. அப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எட்டு முழு நேர உறுப்பினர்கள் அப்படிங்கிறாங்க. நிதி ஆயோக்கில் எத்தனை உறுப்பினர்கள்னா ஐந்து முழு நேர உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. அதனால இது வந்து தவறு. எதெல்லாம் கரெக்ட்? இப்போ நமக்கு எது சரி அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சரியானதே தேர்ந்தெடு. அதனால நமக்கு ஒன்று மற்றும் இரண்டு வந்து சரி. கூட்டுறவு கூட்டாட்சி அது மேம்படுத்துது, அது கரெக்டு. அதே மாதிரி நிதி ஆயோக்குக்கு அதிகாரப்பூர்வ தலைவர் யார் அப்படின்னா பிரதமர், அதுவும் கரெக்டு. அடுத்து நிதி ஆயோக்கின் கருத்துப்படி கீழ்கண்டவற்றுள் எது சரியான கூற்று? இந்தியாவின் வளர்ச்சி நோக்கங்களை மாற்றுகை செய்வது, இது வந்து கரெக்டு. வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை மேம்படுத்துதல், இது வந்து தவறு. நிதி ஆயோக்குடைய வேலை வந்து மேம்படுத்துறதுலாம் கிடையாது. அதாவது ஆலோசனை கொடுக்கறது, அந்த மாற்றுகை மா ஏதாவது மாற்றம் செய்யணும்னா மாற்றம் செய்கிறது, இந்த மாதிரி மட்டும் பண்ணுவாங்க. இந்தியாவின் வளர்ச்சி நோக்கங்களை மாற்றுகை செய்வது, இது கரெக்டு. வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை மேம்படுத்துதல்ங்கிறது தவறு. அடுத்தது பின்வருவனவற்றுள் நிதி ஆயோக்கின் செயல்பாடுகள் எது அப்படின்னா தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரை செய்வது, வேலைவாய்ப்பை உருவாக்குதல், விவசாயத்தை மேம்படுத்துதல், ஏற்றுமதியினை உருவாக்குதல், இதெல்லாம் வந்து நிதி ஆயோக்கினுடைய வேலை கிடையாது. தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரை செய்கிறது, எதனால என்ன செய்யணும்னா ஆலோசனை கொடுக்கறது, பரிந்துரை செய்கிறது, இந்த மாதிரி மட்டும்தான் பண்ணுவாங்க. தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரை செய்வது நிதி ஆயோக்கின் செயல்பாடு. அப்போ ஆன்சர் வந்து ஏ. நிதி ஆயோக்கின் தலைவர் யார் அப்படின்னா பிரதமர் தான் வந்து தலைவராக இருப்பார். அப்போ இப்போ தலைவர் யாருன்னா நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அவங்க தான் வந்து தலைவர். நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று அமைச்சரவை குழுவின் தீர்மானத்தின் மூலமாக நிதி ஆயோக் வந்து அமைக்கப்பட்டது. இந்திய பிரதமர் தான் நிதி ஆயோக்கின் தலைவராக இருப்பாங்க. மற்ற அமைச்சர்கள் எல்லாரும் யாராக இருப்பாங்கன்னா உறுப்பினர்களாக இருப்பாங்க, அதனுடைய உறுப்பினர்களாக இருப்பாங்க. நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனகாரியா. நிதி ஆயோக்கினுடைய முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனகாரியா. இப்போ யார் துணைத் தலைவராக இருக்காங்கன்னா சுமன் பெரி. சுமன் பெரி அவர் வந்து துணைத் தலைவராக இருக்கிறாரு. மத்திய அமைச்சர்கள் வந்து யாராக இருப்பாங்க அப்படின்னா உறுப்பினர்களாக இருப்பாங்க. இதனுடைய துணைத் தலைவர் தான் நிர்வாக தலைவராக இருப்பார். இந்த இதனுடைய அரவிந்த் பனகாரியா தான் யார் முதல் துணைத் தலைவராக செயல்பட்டு வந்தார். இப்போ வந்து துணைத் தலைவர் யார் அப்படின்னா சுமன் பெரி.
டேஷ் தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர். இப்போ தமிழ்நாடுக்கு திட்டக்குழுக்கு யார் தலைவர் அப்படின்னா முதலமைச்சர் தான் தலைவர். தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் யார்? முதலமைச்சர். தேசிய வளர்ச்சிக்குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள். தேசிய வளர்ச்சிக்குழு அப்படின்னா நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து எப்போ செயல்பாட்டுக்கு வந்தது அப்படின்னா ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த தேசிய வளர்ச்சிக்குழு எதுக்கு ஏற்படுத்துனாங்க அப்படின்னா இது வந்து ஐந்தாண்டு முதல் ஐந்தாண்டு திட்டம் இருக்கு பரிந்துரையின் அடிப்படையில் தான். அதை முதல் ஐந்தாண்டு திட்ட திட்டத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தேசிய வளர்ச்சிக்குழு வந்து கொண்டு வருவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆறில். எதுக்காக இதை கொண்டு வராங்கன்னா அந்த திட்டக்குழு இருக்குல்ல, அந்த திட்டக்குழுவுக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு, அதே மாதிரி பொருளாதார கொள்கைகளை ஊக்கப்படுத்துறதுக்கு, அப்புறம் திட்டங்களை நிறைவேற்றுவதில் மாநில அரசுகளின் ஒத்துழைப்பை பெறுறதுக்கு, திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்க, இந்த மாதிரி திட்டக்குழுவிற்கு ஒப்புதல் அளிக்கிறது, இது மாதிரிப்பட்ட விஷயங்களுக்காக தான் ஐந்தாண்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கறது. இதெல்லாமே தான் இந்த தேசிய வளர்ச்சிக்குழுவுடைய செயல்பாடுகள். அப்போ இந்த தேசிய வளர்ச்சிக்குழு எதுக்காக வந்தது அப்படின்னா திட்டக்குழுவுக்கு உதவி பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது தான் அந்த அமைப்பு தேசிய வளர்ச்சிக்குழு அப்படிங்கிறது, நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில். இது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறையில் இருக்கும்போது அதனுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் இதை வந்து கொண்டு வருவாங்க. ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. தேசிய வளர்ச்சிக்குழு முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆறில் உருவாக்கப்பட்டது. இந்திய திட்டங்களின் முதலாவது செயல் வடிவு திட்டம் வடிவமைத்த பெருமை யாரை சாரும் அப்படின்னா விஸ்வேஸ்வரையா. இந்திய திட்டங்களின் முதலாவது செயல் வடிவு திட்டம் வடிவமைத்த பெருமை வந்து விஸ்வேஸ்வரையாவை சாரும். விஸ்வேஸ்வரையா யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு புகழ்பெற்ற ஒரு பொறியியல் வல்லுநரும் அரசியல்வாதியுமான எஸ் எம் விஸ்வேஸ்வரையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவில் திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை அமைத்தார். அப்போ திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை அமைத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா விஸ்வேஸ்வரையா. அவர் என்ன சொல்வாருன்னா பத்தாண்டு திட்டம் ஒன்றை அவர் வந்து அவர் எழுதிய இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து விளக்கியிருப்பார். நிதி ஆயோக் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு இருந்த அமைப்பு திட்டக்குழு. நிதி நிதி ஆயோக்குக்கு முன்னாடி என்ன இருந்தது? திட்டக்குழு தான் இருந்தது. அப்போ தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதிமூணில் திட்டக்குழுவிற்கு பதிலாக ஒரு நிறுவனத்தை உருவாக்கும் முடிவை வந்து அரசு எடுக்குது. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதிமூணில். அதுக்கப்புறம் தான் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திட்டக்குழு வந்து திட்டக்குழுவுக்கு மாற்றாக நிதி ஆயோக் வந்து அமைக்கப்பட்டது. நிதி ஆயோக்கினுடைய இரண்டாவது துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ராஜீவ் குமார். நிதி ஆயோக்கினுடைய இரண்டாவது துணைத் தலைவர் யார்? ராஜீவ் குமார். முதல் துணைத் தலைவர் யார்? அரவிந்த் பனகாரியா. நிதி ஆயோக்கினுடைய முதல் துணைத் தலைவர் யார்? அரவிந்த் பனகாரியா. ரெண்டாவது துணைத் தலைவர் யார் அப்படின்னா ராஜீவ் குமார். இப்போ யார் இருக்காங்க அப்படின்னா சுமன் பெரி. சுமன் பெரி அப்படிங்கிறவர் தான் இருக்கிறாரு. இந்தியாவில் முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் டேஷ் ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவில் முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திட்டக்குழுவை அமைச்சாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போ நடை ஏற்றுக்கொள்ளப்பட்டது நாடாளுமன்றத்தால் அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு திட்டக்குழு அமைக்கப்பட்டது. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நாடாளுமன்றத்தில் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படுது. மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திட்டக்குழு அமைக்கப்படுது.
திட்டக்குழுவின் காலம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஏப்ரல் ஒன்று முதல் திட்ட காலம் வந்து துவங்குது. கீழ்வரும் கூற்றுகளில் நிதி ஆயோக் பற்றிய எந்த கூற்று சரியானது? இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்க? அனைத்து மாநில முதல்வர்களும் சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள் தவிர ஆளும் குழுவில் அங்கம் வகிக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிதி ஆயோக்கில் வந்து யூனியன் பிரதேசங்களும் வருவாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க? யூனியன் பிரதேசங்கள் தவிர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது தவறு. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவர், இது கரெக்டு. இந்திய நிதி அமைச்சர் துணைத் தலைவராக செயல்படுகின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. துணைத் தலைவருங்கிறவர் தனியாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறாரு. துணைத் தலைவர் யார் போட்டாங்க? ஃபஸ்ட்டு நிதி ஆயோக்கினுடைய முதல் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா இருந்தார். இப்போ வந்து யார் இருக்காங்க? சுமன் பெரி அப்படிங்கிறவர் இருக்கார். இந்திய நிதியமைச்சர் வந்து துணைத் தலைவராக இருக்க மாட்டார். மற்ற அமைச்சர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அந்த நிதி ஆயோக்கினுடைய உறுப்பினர்களாக இருப்பாங்க. மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே யாராக இருப்பாங்கன்னா இந்த நிதி ஆயோக்கின் உறுப்பினர்களாக இருப்பாங்க. துணைத் தலைவராக வந்து நிதி அமைச்சர் வந்து இருக்க மாட்டார். அப்போ இதுவும் தவறு. ஃபஸ்ட்டு வந்து சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள் தவிர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மாநில முதல்வர்களும் யூனியன் பிரதேசங்களுமே இதில் வந்து அங்கமாக தான் இருப்பாங்க நிதி ஆயோக்கில். பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவர், இது மட்டும்தான் கரெக்ட். இதில் கொடுத்துருக்கிறதுல ரெண்டு மட்டும்தான் சரி. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவராக இருப்பார். மற்ற அமைச்சர்கள் வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. இது இதன் துணைத் தலைவர் தான் நிர்வாக தலைவராகவும் இருப்பார். இதனுடைய துணைத் தலைவர் தான் நிர்வாக தலைவராகவும் இருப்பார். அரவிந்த் பனகாரியா தான் இதனுடைய முதலாவது துணைத் தலைவர். நிதி ஆயோக் வந்து இருபத்தி எட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேச பகுதிகளின் தலைவர்களை உள்ளடக்கியது. இந்த நிதி ஆயோக்குங்கிறது பார்த்தோன்னா இருபத்தி எட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேச பகுதிகளின் தலைவர்களையும் உள்ளடக்கியதாக தான் இருக்குது. நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள் தவிர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழுவில் அங்கம் வகிக்கின்றனர் அப்படிங்கிறதுனால இது வந்து தவறு. அப்புறம் நிதியமைச்சர் துணைத் தலைவர் அப்படிங்கிறதும் தவறு. கீழ்கண்டவற்றுள் திட்டத்தை உருவாக்குதல் மற்றும் செயல்படுத்துவதில் திட்டக்குழுவுடன் தொடர்புடையது எது அப்படின்னா அந்த என்டிசி, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில், தேசிய வளர்ச்சி குழு. தேசிய வளர்ச்சி குழு வந்து எதுக்காக உருவாக்குனாங்க? இந்த ஐந்தாண்டு திட்ட ஐந்தாண்டு திட்டங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ஐந்தாண்டு திட்டத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் தான் இதை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அந்த தேசிய வளர்ச்சி குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆறில் வந்து இதை உருவாக்கியிருப்பாங்க. இந்த குழுவினை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரப்பர் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேசிய வளர்ச்சி குழு வந்து ரப்பர் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வேலை என்ன அப்படின்னா திட்டக்குழுவிற்கு ஆலோசனை வழங்குறது, அதே மாதிரி மக் தேசிய மூலங்களை திரட்டுதல் மற்றும் வலுப்படுத்துதல், அதே மாதிரி திட்டங்களை நிறைவேற்றுவதில் மாநில அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்குதல். இதுதான் வந்து தேசிய வளர்ச்சி குழுவினுடைய வேலை. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? திட்டத்தை உருவாக்குதல் மற்றும் செயல்படுத்துவதில் திட்டக்குழுவுடன் தொடர்புடையது எது அப்படின்னா தேசிய வளர்ச்சி குழு. இது எப்போ ஏற்படுத்தினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆறில் உருவாக்கப்பட்டது. அதாவது திட்டக்குழுவிற்கு ஆலோசனை வழங்குதல், திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான தேசிய மூலங்களை திரட்டுதல் மற்றும் வலுப்படுத்துதல், அனைத்து முக்கிய மண்டலங்களிலும் மக்கள் பொருளாதார கொள்கைகளை ஊக்கப்படுத்துதல்.
நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சமமான அளவில் துரித வளர்ச்சியினை உறுதிப்படுத்துதல், திட்டங்களை நிறைவேற்றுவதில் மாநில அரசுகளின் ஒத்துழைப்பை பெறுதல், இதெல்லாம் தான் தேசிய வளர்ச்சிக்குழுடைய வேலை. நிதி ஆயோக் நீ நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீட்டின்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழ்நாடு பெற்றிருக்கும் இடம் பார்த்தோன்னா மூன்றாவது இடம். நிதி ஆயோக்கின் நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீட்டின்படி தமிழ்நாடு பெற்றிருக்கும் இடம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எத்தனாவது இடம் அப்படின்னா மூன்றாவது இடம். ஏப்ரல் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று நிதி ஆயோக் அடல் இன் புதிய இந்தியா சவால்கள் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்தது. இத்திட்டம் இவற்றோடு தொடர்புடையது. ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் ரெண்டு. உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய சந்தைப்படுத்த தயாராக உள்ள பொருட்களை வடிவமைத்து விளக்குதல், ரூபாய் ஒரு கோடி வரை நிதியுதவி. வேளாண்மை மற்றும் தொழில்துறையோடு மட்டும் தொடர்புடையது அப்படிங்கிறது தவறு. ரெண்டாயிரத்தி பதினாறு சாரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று நிதி ஆயோக்கின் அடல் புதிய இந்தியா சவால்கள் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்தது. அதனுடைய தொடர்பு எது எதோடு தொடர்புடையது அப்படின்னா உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய சந்தைப்படுத்த தயாராக உள்ள பொருட்களை வடிவமைத்து விளக்குதல். அதுவும் அதுக்காக எவ்வளோ நிதி கொடுக்குறாங்க அப்படின்னா ரூபாய் ஒரு கோடி வரை நிதியுதவி கொடுக்குறாங்க. நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அறிக்கையின்படி தமிழ்நாடு பின்வரும் எதில் மூன்றாம் இடத்தில் உள்ளது அப்படின்னா ஆரோக்கிய குறியீடு. நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அறிக்கையின்படி தமிழ்நாடு எதில் மூன்றாம் இடத்தில் உள்ளது அப்படின்னா ஆரோக்கிய குறியீடு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரோக்கியத்தில் வந்து இந்தியா வந்து சுகாதாரத்தில் எத்தனாவது இடம் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிதி ஆயோக்கை விரிவுபடுத்துங்கள். அதாவது நிதி ஆயோக்குடைய மாற்றத்தை நோக்கிய இந்தியாவின் தேசிய நிறுவனம். நிதி ஆயோக் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மாற்றத்தை நோக்கிய இந்தியாவின் தேசிய நிறுவனம், National Institution for Transforming India. NITI Aayog அப்படின்னா என்ன? National Institution for Transforming India. இப்போ நிதி ஆயோக் நிதி ஆயோக் பற்றி பார்க்கலாம். National Institution for Transforming India என்பதன் சுருக்கம் தான் நிதி ஆயோக். இதனை இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம். தமிழில் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க, நம்ம இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு அதுக்கேற்றாப்புல அது என்ன ஆன்சரோ அதை வந்து எழுதிக்கலாம். National Institution for Transforming India என்பதன் சுருக்கம் தான் நிதி ஆயோக். இதனை இந்தியாவை உருவமா உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் என்று புரிந்து கொள்ளலாம். அடுத்தது கூற்று மற்றும் காரணம். திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. நிதி ஆயோக் இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவு மையம்தான், அறிவு மையம் அல்ல அப்படிங்கிறது தவறு. திட்டக்குழுவுக்கு மாற்றாக தான் நிதி ஆயோக் வந்து ஏற்படுத்தினாங்க, இது கரெக்டு. நிதி ஆயோக் வந்து இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கக்கூடிய அமைப்பு, இது வந்து தவறு. அப்போ ஆன்சர் வந்து ஏ வந்து சரி, ஆனால் ஆர் வந்து தவறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட நிதி ஆயோக்கின் சுகாதார குறியீட்டின்படி ஒன்று ரெண்டு மூணு அந்த மூன்று இடங்களை வந்து பிடித்த மாநிலங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிட்ட நிதி ஆயோக்கின் சுகாதார குறியீட்டின்படி டேஷ் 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 ஆகிய மாநிலங்கள் முதல் மூன்று இடங்களை பிடித்தன. கேரளா ஃபஸ்ட்டு, செகண்ட் தமிழ்நாடு, மூணாவது தெலுங்கானா. நிதி ஆயோக் எப்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றில் தான் வருது. திட்டக்குழுவுக்கு மாற்றாக என்ன பண்ணாங்க, நிதி ஆயோக் கொண்டு வராங்க. நிதி ஆயோக் எப்போது நடைமுறைக்கு வந்தது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆகஸ்ட் பதிமூணு திட்டக்குழுவிற்கு பதிலாக இந்த நிறுவனத்தை உருவாக்கும் முடிவை அரசு எடுத்தது. இதன்படி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன ஆகுது, நிதி ஆயோக் வந்து அமைக்கப்பட்டது. திட்டக்குழுவின் திட்டக்குழுவில் குறைந்த அளவு தேவை திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்னென்னா ஆரம்ப கல்வி. திட்டக்குழுவில் குறைந்த அளவு தேவை திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் ஆரம்ப கல்வி. எம் விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்த நாள் இந்தியாவில் பொறியாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அவர் எந்த சமஸ்தானத்தின் திவானாக இருந்தார் அப்படின்னா மைசூர். எம் விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்த நாள் வந்து இந்தியாவில் பொறியாளர் தினமாக கொண்டாடப்படுது. அவர் எந்த சமஸ்தானத்தின் திவான் அப்படின்னா மைசூர். நிதி ஆயோக் என்ற அமைப்பின் கூற்றின்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களின் டேஷை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் போக்குவதற்கான குறிக்கோள் வந்து எடுத்திருக்கு. வறுமையை. நிதி ஆயோக் என்ற அமைப்பின் கூற்றுப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களின் வறுமையை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் போக்குவதற்கான குறிக்கோளை வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள இந்தியாவின் நிலைக்கத்தக்க வளர்ச்சிக்கான இலக்குகள் குறியீட்டில் தமிழ்நாடு பெற்றிருக்கும் இடம் மூன்றாவது இடம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டின் நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள இந்தியாவின் நிலைக்கத்தக்க வளர்ச்சிக்கான இலக்குகள் குறியீட்டில் தமிழ்நாடு வந்து எத்தனாவது இடம்னா மூன்றாவது இடம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன இடம் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது எப்போ? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆகஸ்ட் பதிமூணில் தான் இதை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க, முடிவெடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றில் வந்து நடைமுறைக்கு வருது. நிதி ஆயோக்கினுடைய தலைவர் யார்? இந்திய பிரதமர் தான் நிதி ஆயோக்கினுடைய தலைவர். வளர்ச்சி திட்டங்களுக்கான கூட்டாட்சியினை மறுவரையறை செய்வதில் மாநிலங்களுக்கிடையே நிதி ஆயோக் மேற்கொள்ளும் வழிமுறை என்ன அப்படின்னா போட்டி மற்றும் கூட்டுறவு கூட்டாட்சி முறை. வளர்ச்சி திட்டங்களுக்காக கூட்டாட்சியினை மறுவரையறை செய்வதில் மாநிலங்களுக்கு இடையே நிதி ஆயோக் மேற்கொள்ளும் வழிமுறை வந்து போட்டி மற்றும் கூட்டுறவு கூட்டாட்சி முறை. நிதி ஆயோக்கில் பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? நிதி ஆயோக்கின் தலைமை அலுவலகம் டெல்லி, கரெக்டு. தலைவர் வந்து நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர். நிதி ஆயோக்கின் தாய் நிறுவனம் இந்திய அரசு தான். நிதி ஆயோக் மாற்றப்பட்டது தேசிய வளர்ச்சி கவுன்சில் அப்படிங்கிறாங்க, இது தவறு. திட்டக்குழுவிற்கு மாற்றாக தான் நிதி ஆயோக் வந்து கொண்டு வந்தாங்க. தேசிய வளர்ச்சி கவுன்சில் எதுக்கு அப்படின்னா அது திட்டக்குழுவிற்காக கொண்டு வரப்பட்டது தான் தேசிய வளர்ச்சி குழு கவுன்சில். திட்டக்குழுவிற்கு ஆலோசனை வழங்குறதுக்காக தேசிய வளர்ச்சி கவுன்சில் கொண்டு வந்தாங்க. நிதி ஆயோக் வந்து திட்டக்குழுவிற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது, அதனால் இது வந்து தவறு. நிதி ஆயோக் மாற்றப்பட்டது தேசிய வளர்ச்சி கவுன்சில்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. இப்போ ஆன்சர் வந்து டி வந்து தவறு.
இப்போ நிதி ஆயோக்கினுடைய தூண்கள் அப்படின்னு சொல்லி புக்கில் கொடுத்துருப்பாங்க. மக்கள் சார்பு, செயல்திறன் சார்பு, பங்கேற்பு, மேம்பாடு, அனைத்தையும் உள்ளடக்கியது, சமத்துவம், வெளிப்படைத்தன்மை. இதுதான் என்ன அப்படின்னா நிதி ஆயோக்கினுடைய தூண்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மக்கள் சார்பு, செயல்திறன் சார்பு, பங்கேற்பு, மேம்பாடு, அனைத்தையும் உள்ளடக்கியது, சமத்துவம், வெளிப்படைத்தன்மை. அடுத்து திட்டக்குழு வந்து எந்த மாதிரி அமைச்சாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். சோவியத் ஒன்றியம் திட்டமிடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் செயல்படுத்த துவங்கியது. சோவியத் ஒன்றியம் ரஷ்யாவில் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் திட்டமிடுதலை செயல்படுத்த துவங்கினாங்க. பொருளாதார திட்டமிடுதலை சோவியத் நாட்டை வல்லரசாக மாற்ற உதவியது. அவங்களுடைய பொருளாதார திட்டமிடுதல் தான் சோவியத் நாட்டை வல்லரசாக மாற்ற உதவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளில் ஏற்பட்ட பொருளாதார பெருமந்தம் அமெரிக்காவில் மக்களின் வாங்கும் திறனை குறைத்து சிக்கலான சூழ்நிலையை உருவாக்கியதால் பொருளாதார திட்டமிடுதல் அவசியம் என்னும் கருத்து வலுவடைந்தது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளில் அமெரிக்காவில் வந்து பொருளாதார பெருமந்தம் ஏற்படுது. அப்போ வந்து மக்களின் வாங்கும் திறன் வந்து குறைந்து சிக்கலான சூழ்நிலை ஏற்பட்டதுனால பொருளாதார திட்டமிடுதல் அவசியம் அப்படிங்கிற கருத்து வந்து வலுவடையுது. இந்திய விடுதலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தொழிற்கொள்கை வந்து அறிவிக்கப்படுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடைமுறைக்கு வருது, ஏற்றுக்கொள்ளப்படுது. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நாடாளுமன்றத்தில் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சில் என்ன பண்ணுறாங்க, திட்டக்குழு வந்து அமைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஏப்ரல் ஒன்று முதல் திட்டக்காலம் வந்து தொடங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறாங்க, ஐந்து வருடம். அப்போ விஸ்வேஸ்வரையா அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் என்ன பண்ணுறாரு, இந்தியாவின் திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை வந்து அமைக்கிறாரு. அவர் எழுதிய புக் புக்கில் வந்து பத்தாண்டு திட்டத்தை வந்து பரிந்துரை செய்கிறாரு. இந்திய பொருளாதார திட்டமிடுதல் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து அதை பற்றி விளக்கியிருக்கிறாரு. அடுத்து நேரு என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தேசிய திட்டக்குழு ஒன்றை அமைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து நேரு வந்து தேசிய திட்டக்குழு வந்து அமைக்கிறாரு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வந்து பாம்பே மும்பையினுடைய முன்னணி தொழிலதிபர்கள் எட்டு பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, பதினைந்து ஆண்டுக்கான ஒரு தொ திட்டத்தை வந்து பரிந்துரை செய்கிறாங்க. பாம்பே திட்டம் அப்படிங்கிற பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் மு மும்பையை சேர்ந்த முன்னணி தொழிலதிபர்கள் வந்து இதை வந்து பதினைந்து ஆண்டு கால திட்டத்தை வந்து பரிந்துரை செய்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து எஸ் என் அகர்வால் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா காந்திய திட்டத்தை வந்து சொல்கிறாரு. அது வந்து கிராமிய பொருளாதார முன்னேற்றத்துக்கான திட்டம். எஸ் என் அகர்வால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து காந்திய திட்டத்தை வந்து சொல்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். இது வந்து கிராம பொருளாதார முன்னேற்றத்துக்கான திட்டம். அடுத்து பார்த்தோன்னா எம் என் ராய் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் மக்கள் திட்டம் அப்படிங்கிறத வந்து வடிவமைக்கிறாரு. எம் என் ராய்ங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் மக்கள் திட்டத்தை வடிவமைக்கிறாரு. ஜெயபிரகாஷ் நாராயணன் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சர்வோதயா திட்டம் அப்படிங்கிறத முன்மொழிகிறாரு. ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சர்வோதயா திட்டம். இது வந்து காந்தியடிகள் மற்றும் வினோபா பாவே ஆகியோர்களின் கருத்துக்கள் உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட திட்டம். இந்த திட்டம் பார்த்தோம் அப்படின்னா காந்தியடிகள் மற்றும் வினோபா பாவே ஆகியோரின் கருத்துக்களின் உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட திட்டம்.
இந்த ஆறு திட்டங்களையும் கவனமாக ஆராய்ந்து திட்டக்குழுவை அமைக்க ஐந்தாண்டு திட்டங்களை செயல்படுத்த நேரு வந்து முடிவெடுக்கிறாரு. நேரு என்ன பண்ணுறாருன்னா இந்த ஆறு திட்டங்களையும் ஆய்வு செய்து அதன் மூலமாக நம்ம ஒரு திட்டக்குழுவை அமைக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சில் வந்து அமைக்கிறாரு. அதனுடைய தலைவராகவும் செயல்படுறாரு. இப்படி தான் வந்து திட்டக்குழு வந்து ஆரம்பிக்குது. அடுத்து நிதி ஆயோக். நிதி ஆயோக் பார்த்தோம்னா National Institution for Transforming India, அதனுடைய சுருக்கம் தான் நிதி ஆயோக்னு பார்த்தோம். இது வந்து இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதிமூணில் திட்டக்குழுவிற்கு பதிலாக நிதி ஆயோக்கை ஏற்படுத்தலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, முடிவெடுக்கிறாங்க. இதன்படி ரெண்டு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன பண்ணுறாங்க, அமைச்சரவை குழு தீர்மானத்தின் மூலமாக நிதி ஆயோக் வந்து ஏற்படுத்தப்படுது. பிரதமர் வந்து என்ன பண்ணுறாரு, இதனுடைய தலைவராக இருக்கிறாரு. பிரதமர் தான் நிதி ஆயோக்கினுடைய தலைவராக இருக்காரு. மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இதன் துணைத் தலைவர் தான் நிர்வாகத் தலைவராகவும் செயல்படுறாரு. துணைத் தலைவர் யார் முதல் அப்படின்னா அரவிந்த் பனகாரியா அப்படிங்கிறவர் முதலாவது துணைத் தலைவராக செயல்பட்டு வந்தார். இப்போ துணைத் தலைவராக யார் இருக்கார் அப்படின்னா சுமன் பெரி அப்படிங்கிறவர் வந்து துணைத் தலைவராக இருக்கிறாரு. இதே இது திட்டக்குழுவினுடைய முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னா குல்சாரிலால் நந்தா. திட்டக்குழுவினுடைய முதல் துணைத் தலைவர் யார்? குல்சாரிலால் நந்தா. அந்த திட்டக்குழுவினுடைய கடைசி துணைத் தலைவர் யாருன்னா மாண்டேக் சிங் அலுவாலியா அப்படிங்கிறவர் இருப்பார். திட்டக்குழுவினுடைய கடைசி துணைத் தலைவர் வந்து மாண்டேக் சிங் அலுவாலியா. நிதி ஆயோக்கினுடைய முதல் துணைத் தலைவர் வந்து அரவிந்த் பனகாரியா. தற்போது யார் இருக்காங்க அப்படின்னா சுமன் பெரி அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. இதே இது திட்டக்குழுவினுடைய முதல் துணைத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா குல்சாரிலால் நந்தா. கடைசி துணைத் தலைவர் வந்து மாண்டேக் சிங் அலுவாலியா. அப்புறம் நிதி ஆயோக்கினுடைய பணிகள் பார்த்தோன்னா அது கூட்டுறவு மற்றும் போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சி, அப்புறம் வந்து நாட்டின் நிகழ்வுகளில் மாநிலங்களை பங்கெடுக்க வைக்கிறது, பரவலாக திட்டமிடுதல், தொலைநோக்கு திட்டமிடுதல், நிபுணர்களின் கூட்டமைப்பை உருவாக்குதல், உகந்ததாக்குதல், சச்சரவுகளை தீர்த்தல், வெளியுலக தொடர்பை ஒருங்கிணைத்தல், உள்நாட்டு ஆலோசனைகள் வழங்குதல், திறன் உருவாக்குதல், கண்காணித்தல் மற்றும் மதிப்பிடுதல். இதெல்லாம் தான் வந்து என்ன அப்படின்னா நிதி ஆயோக்கினுடைய பணிகள். அதாவது கூட்டுறவு கூட்டாட்சி, மாநிலங்களை வந்து நிகழ்வுகளில் பங்கெடுக்க வைக்கிறது, அது மாதிரி பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல், தொலைநோக்கு திட்டமிடுதல், அதே மாதிரி நிபுணர்கள் கூட்டமைப்பை உருவாக்கி திட்டமிடுறது, உகந்ததாக்குதல், அப்புறம் ஏதாவது சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்த்தல், வெளியுலக தொடர்பை வந்து ஒருங்கிணைத்தல், அது மாதிரி ஆலோசனை வழங்குறது, திறன்களை உருவாக்குறது, கண்காணித்தல் மற்றும் மதிப்பிடுதல். இது எல்லாமே தான் என்ன அப்படின்னா நிதி ஆயோக்கினுடைய பணிகள்.